மக்களை, ஒரு முக்கியமான இடத்துக்கு போயிட்டுருக்குறோம். இந்த வயலை பார்த்துட்டு நம்ம இறங்கிட்டோம். விவசாயம் எந்த அளவுக்கு பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்கு இது ஒரு உதாரணம். இது இல்லைன்னா நம்ம இல்லை. தமிழ்நாட்டுடைய முதுகெலும்பே இந்த விவசாயம் தான். பாருங்கள் எந்த அளவுக்கு செழிப்பாக இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது, கண் குளிர்ச்சியாக இருக்குது, பார்க்குறதுக்கு கண்குள்ளா காட்சியாக இருக்குது. பாருங்கள் மக்களே, எல்லாரும் விவசாயம் பண்ணுங்க. விவசாயத்தை யாரும் விட்டுற வேணாம். நான் ரொம்ப முக்கியமாக உங்களை கேட்டுக்கொள்கிறேன், விவசாயத்தை பாதுகாப்போம். விவசாயம் எல்லாரும் செய்யுங்க. பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே பாருங்க, விவசாயத்தை பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க. பாருங்க மக்களே, பாருங்க பாருங்க, மாஷா அல்லாஹ், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இதான் இந்தியா, இதான் தமிழ்நாடு. விவசாயத்தை பாதுகாப்போம். அழகு நிறைந்த விவசாயம். பாருங்க, கண்ணு கெட்டின தூரம்லாம் விவசாயமாக தெரியுது பாருங்க.
நடுவுல மாதிரி இருந்துச்சு பத்தியான்னு கேட்டேன். அழகா நிக்கிறான்.
நடுவுல இந்த பாட்டு கேட்கும், அந்த இதுக்கும் அழகா வந்து.
பார்த்து கொண்டிருப்பது ஐடிவி.
சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, பெல் ஐக்கனை தட்டி விட்டுருங்க.